ஓ, அஜித் படத்தில் போட்டிருந்தார் அந்த துணி தான்.
ஆ, இப்போ அஜித் போட்டது
அந்த துணி அதே மாடல் இல்லை.
அதே மாடல் இல்லை. அப்புறமா அடுத்த முறை வரைக்கும் என் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன்னு சொன்னால் நான் கட்டாயம் பண்ணி கொடுப்பேன் இதென்ன சரியா?
அந்த ஹீரோ கணக்கில் சொல்லுங்க எங்களுக்கு.
ஆ, இது ஆ குறைஞ்ச முப்பது ரூபா வரும்.
முப்பது ஹீரோ. முப்பது ஹீரோ வேண்டா
முப்பது ரூபா என்றால் பத்தாயிரம் ரூபா வரும்.
ஒன்ப ஒன்பதாயிரம் ரூபாய்.
இது எவ்வளோ ஆச்சு கொடுத்த நீங்கள்?
பத்தாயிரம் ரூபாய். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
நீங்கள் அந்த சைட் பேக்கு கொண்டு வந்து தேவையே இல்லை.
Okay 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 okay.
மூன்று மூன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மூன்று ஆ பத்து பாக்கெட் என்ன? இது என்ன விலை?
இது ஆயிரம் ரூபா மட்டும்.
ஆயிரம் கை பண்ணி பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இதில் இந்த கலரில் இதுகளெல்லாம் ஆயிரம் ரூபாயோ?
ஓ, இந்த இதுக்கு இஞ்சால இருக்கிறதெல்லாம் ஆயிரம். இதில் இருந்து இது மட்டும் இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
ஆஹா, ரெண்டாயிரமா?
இஞ்சால இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரம். ஏன்னா இதில் பிரிண்ட் அடிச்சு.
நீங்கள் வாடகை கொடுக்குறீங்களா? வாடகைக்கு?
உடுப்பு வாடகை கொடுத்தாங்க. அலுமார் உடுப்பட்டா வாடகை கொடுக்கலாம்.
ஆ இல்லை, வாடகை கொடுக்குறீங்களா? மீண்டும் கொண்டு போய் தான் போடணுமா? சரி, என்ன செய்கிறது என்ன?
வாடகைக்கு உள்ள விலைக்கு தரோம் நாங்கள், விற்கிற விலைக்கு தான்.
சின்னதான் இது.
கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குது.
சரி, இது உள்ள ஷர்ட் தானே.
ஓகே.
வேறு என்ன மாதிரி இருக்குண்டு ஒரு படம் கொண்டு எடுத்து காட்டுவேன். அது சொத்து தேவையில்லை எனக்கு. என் பிள்ளைகள் பேர பிள்ளைகளும் தான் சொத்து.
ஆ இல்லை, வார மனுஷியை பார்க்குறது.
என் மனுஷி ஒரு பெரிய சொத்து. என் மனுஷி வந்து பிளான் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணி விட்டான். என்ன அங்கே ஹபத்தலை. வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, உங்களோட tamil kilavan நான். நான் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து என்னுடைய தம்பியை பார்க்க வந்திருக்கிறேன். அவர் எனக்கு மாத்திரம் இல்லை தம்பி, உங்கள் எல்லாருக்கும் தம்பி. தமிழ் ப்ரோ ரெண்டு ஃப்ரான்ஸில் இருக்க கேள்விப்பட்டேன். நல்ல நவ நாகரிகமான உடுப்புகள் எல்லாம் இருக்குதான். பொம்பளைகளுக்கு இல்லையா, ஆம்பளைகளுக்கா? பொம்பளைகளுக்கு இருக்கான்னு கேட்டு சொல்கிறேன். வேறங்க உள்ளுக்கு போய் பார்ப்போமா?
எங்கேயா?
வணக்கம்,
வணக்கம் வணக்கம். எப்படி சகோதரா?
நல்ல சாங்,
நல்ல சோமா, ரொம்ப சந்தோஷம். இவர் என் தம்பி. எனக்கு மாத்திரமில்லை, உங்கள் எல்லாருக்கும் தம்பி தான். சிலருக்கு அண்ணான்னு கூட சொல்லலாம். அவனே தமிழ் ப்ரோ. அவர்கிட்ட கடைக்கு வந்திருக்கிறேன்.
சந்தோஷம்.
ஆ, எத்தனை நாளாக தேடினேன் கிடைக்கல. திருகோணமலையில் கடை திறக்கிறீங்களோன்னு சொல்லி திறந்தாச்சா?
இல்லை இல்லை, இப்போ வேலை போய் கொண்டு இருக்கு.
வெளியே போய் கொண்டிருக்கேனே.
இப்போ போகணும், இப்போ ரெண்டு நாளில் போகணும் திருப்பி.
அப்படியே அப்புறம் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நான் எதிர்பார்க்கல, இருந்தாலும் ஒருக்கா வந்தது. எனக்கு என்னென்னா கொஞ்சம் உடுப்புகள் வேண்ட வேணும்.
அப்படியா? வாங்க.
அதுவும் ஒரு முக்கிய நோக்கம். உங்களை பார்க்குறது ஒரு நோக்கமாக இருந்தாலும் உடுப்புகள் வேண்ட வேண்டது முக்கியம் முக்கிய நோக்கமாக இருந்தது. அந்த பென்னியன் இருக்கல்லோ, டிஷர்ட் மாதிரி இருக்குது, அதில் ஓட்டி ஓட்ட வச்சிருக்கோம்.
ஓ,
அன்றைக்கு நான் வந்து பார்த்துட்டு போனேன்.
அந்த இதை இருக்கு.
இந்த இதா
ஆ, இதா இதான் ஓட்டி ஓட்டியா இருக்கு.
இதா ஓட்டை ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது. இது இல்லை, இன்னும் கொஞ்சம் ஓட்ட மாதிரி இருந்தது என்ன பாப்போம். நல்ல மொட்டை ஒன்று எடுத்தாருங்க பாப்போம். எனக்கு அந்த போட்டு கொஞ்சம் சும்மா அழகாக அந்த மாதிரி மினுங்கிறதுக்கு நான் போட்டால் அப்படியே தமிழ் ப்ரோன்னு சொல்லி சொல்ல.
அப்படியே அன்னை அன்னைக்கு ஒரு பெகி ஜீன்ஸும் அந்த இது இருந்து பேக்கி கட்டி
ஜீன்ஸ் எல்லாம் போடுறேன் இல்லை எனக்கு.
எத்தனை எடுத்துனே? மூன்று, மூன்று, மூன்று போடும்.
என்ன உண்டா? ஆ, பெருசாக இருக்காது அது. என் மனுஷி வந்து பிளான் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணி விட்டான். என்ன அங்கே கபத்தலை போக விடாமல் கொண்டு இது எடுத்து முருவினர் ஒன்றும் இல்லை, ஆள் இருக்குதோ உடம்பு வலிக்கிற இல்லைன்னு சொல்லி. அப்போ நானும் அவரோட சேர்ந்து போகணும் தனியாக விடா.
ம்.
ம், என்ன இருக்கிறது? அப்போ அவர் வந்தவர் அப்படியே என்னோட சுற்றி பார்த்துட்டு போக வேண்டியார்.
ஆ,
மட்டக்களப்பும் போக வேண்டியிருந்தேன் நான்.
மட்டக்களப்பு நாங்கள் இப்போ போன போட்டு வந்தோம்.
ஒரு அப்படியே
மட்டக்களப்பு, திருவண்ணாமலை, கொழும்பு,
நீர்வளம்பு.
நேற்று தான் வந்தேன்.
ஆ, நேற்று தான் வந்தவர். அப்பா வந்த இடத்துல சந்திச்சேன் நான்.
தம்புள்ள. அப்பா இங்கே தானே நிற்கிறவர், நான் இல்லாட்டி இங்கே தான் நிற்கிறேன்.
ஆ, அண்ணா. அது சரி, அண்ணாக்கு கல்யாணம், அண்ணா கல்யாணம் வேண்டும்னு வேணும்.
ஓ,
நான் முழு வீரியம் பார்க்கல.
நான் கல்யாணம் நடக்கத்தான் போகுதுன்னு நானும் கேள்விப்பட்டேன்.
எங்கே?
அவருக்கும் தெரியாம
அப்படித்தான் அப்படித்தான் வீடியோக்களை பார்க்க இருக்குது.
ஆ, இந்த வருஷம் நடக்கும் என்ன?
இந்த வருஷம் நடக்கும்
india நடக்கும் என்ன?
தெரியல.
canada?
அது என்னன்னு எனக்கு எனக்கு நான் கேட்கிறது சம்பந்தமே. ஆனால் இந்த வருஷம் நடக்கும்.
அப்போ என்ன canada போகிற பிளான் இருக்கோ? போயில அது விருப்பம் இல்லைன்னு.
எனக்கு எனக்கு எந்த நாளும் விருப்பம் இல்லை. இப்போ போக சந்தர்ப்பம் கூட இருக்குது. இப்போ கடை திறந்தா பிறகு ஏன்டா இப்போ ஒரு பிஸ்னஸ் இருக்குது என்ன நம்பி சந்தர்ப்பம் நோ சந்தர்ப்பம் கூட இருக்குன்னு நானும் விருப்பம் இல்லை எனக்கு.
ஆ ஆ ஓ, அதான் தருவாங்க. நானும் canada போகிறேன் வாரம் மாதம்.
ஆ,
அப்போ அவரை சந்திக்கலாம் வாங்க, அம்மா எல்லோரும் சந்திக்கலாம்.
canada வை
canada போய் ஒரு பதினஞ்சு நாள் நின்றுட்டு வருவேன்.
ஆ
போய் ஊருக்கு போயிட்டு பிரான்ஸுக்கு போயிட்டு இந்த canada போகிறேன்.
ம்
ஒரு கல்யாண விழா நடக்கு.
ஆ அடே, சீசன் வந்துட்டு என்ன கல்யாணோட சீசன் இங்கேயும் சீசன் தானே.
கல்யாணோடி சீசன் அதெல்லாம் என்ன? இப்போ இனி கல்யாணோடி சீசனுக்கு என்ன உடுப்புகள் போட போகிறீங்க?
அதெல்லாம்
இப்போ இதுகளெல்லாம் சரி வராது கல்யாணோடி சீசனுக்கு என்ன?
அதுதான் ஜோதி. அதுக்கு
இது சும்மா அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஆ இது இப்போ என்ன மாதிரி நாகரிகமானாக்கள் ஸ்டைல் ஸ்டைலான.
இது என்னன்னு சொல்லுங்க அவன். இது அந்த வெயில்களுக்கு சட்டப்படி துணி இது வெயிலுக்கு.
ஆ அப்படியா?
அது இப்போ இந்த ஷர்ட்டு இங்கே ஓடாட்டி திருவண்ணாமலையில் கொண்டு போட்டால் திருவண்ணாமலையில் ஓடும்.
வெக்கை இல்லை,
ஓடுமே. இல்லை நான் கேட்குறேன் என்னென்றால், இப்போ கல்யாண சீசன் வரபடியாலே நீ என்ன செய்ய போகிறீங்க?
ஏன் சொல்லுங்க?
அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக போட போகிறீங்களா?
செட் உடுப்புகள் இல்லை, அங்கே இங்கே அங்கே விலை கூட விற்கும் தானே, அந்த மாதிரி உடுப்புல இங்கே நாங்கள் நல்ல மாதிரி தான் போட போகிறோம்.
ஆ ஆ போட போகிறீங்களா என்ன?
ஏன்னு சொன்னால் இங்கேருந்து வாங்கிட்டு
ஏன் நீங்கள் இப்படி ஸ்டைலான உடுப்புகளை ஒரு இதாக போட்டு கொண்டு போகக்கூடாது கல்யாண வீடுகளுக்கு?
எதுக்கு
என்ன சும்மா அந்த பட்டு மாதிரி இது மாதிரி ஒரு கலரில் போடுவேனே,
இல்லை, கல்யா கல்யாண வீட்டு கல்யாண வீட்டுக்கு எப்பயுமே பிளெயினில் இருந்தால் நல்லா இருக்கும்.
பிள்ளைங்கள இருந்தால் நல்லா இருக்கும் என்ன? ஆ சரி, உங்களுக்கு விரும்பினா இப்படியும் போட்டு கொண்டு போகலாம் என்ன?
இது நார்மலாக எங்கேயாவது கடற்கரைக்கு போய்க்கல, இல்லாட்டி எங்கேயும் வெளியில் டவுனுக்கு, இப்போ யாழ்ப்பாணம் டவுனுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் டவுனுக்கு இந்த மாதிரி போட்டு கொண்டு போகலாம்.
ஆ அதுகளுக்கு போய் இல்லை அப்படி வெயிலுக்கு போய்.
வேலையிலும் போடலாம்.
சரி, அண்ணா கல்யாணோடு இப்போ நடக்கலாம்னு சொல்கிறீங்க, நடக்க போதுண்டு நாங்கள் அறிஞ்சு கொண்டு வரோம்.
ஆ ம்
மூணு கல்யாணோடு இப்போ
யாருக்கு தெரியும், பார்ப்போம்.
ஏன்
யோசனை இப்போதைக்கு இல்லை ஐடியா, பார்ப்போம். வயசு இருக்குது தானே, சின்ன வயசு தானே, இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இன்னும் ஆகல.
வயசு இருக்கு இருபத்தாறு இருபத்தேழில் கல்யாணம் செய்து போடுறோம். நான் இருபத்தாறுலாம் செய்தேன். நான் இப்போ என்ன பேர பிள்ளைகள் நல்ல ஜாலியாக இருக்கிறேன்.
ஆ ஆ அப்படின்னா நல்லா என்ன அப்படின்னா பேர பிள்ளைகளை பார்க்கலாம். வேணா இருபத்தாறுல கல்யாணம் செய்தானே.
இருபத்தாறில் கல்யாணம் செய்தால் வீட்டு பிள்ளைகளையும் பார்க்கலாம், நினச்சால் பார்க்கலாம்.
ஆ அதுக்கு கொஞ்சம் இருபத்தாறுல கல்யாணம் செய்யறா கொஞ்சம் சொத்து சேர்த்து வச்சிருக்கல மேடம்.
அது சொத்து என்ன தேவையில்லை எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ இல்லை வார மனசியை பார்க்குறதுக்கு நாங்கள் ஏதாவது கையில் கொஞ்சம் வச்சிருக்கல வேணும்.
என் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் தான் சொத்து. என் மனசு ஒரு பெரிய சொத்து. அது சரி என்ன.
ம்
ஆனால் உங்களுக்கு சொன்னால் என்ன வெளியில் ஒருத்தர் சொல்லிவிடாங்க.
ஆ இப்போ ஊருக்கு சொல்ல போகிற போல வீடியோவில்.
ஆ ஆ என்னென்றால் மனுஷியை பார்க்குறேன்னு சொல்ல, எந்த மனுஷன் என்ன பார்க்குறான்?
ஆ ஆ
நான் ஏதாவது அந்த சாப்பிட்றதுக்காக வேண்டி தண்டுறதுக்காக வேண்டி ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை செய்து கொடுப்பேன். இப்போ பென்ஷன் வருது, ம் ஆனபடியால் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்போ நான் நினச்சேன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ செய்வோம்னு சொல்லி.
ஆ
நீங்கள் சந்தர்ப்பம் வராது, நாங்கள் இன்னும் நாலஞ்சு நாள் பயணம்.
நாலஞ்சு நாள் நல்லாவது சந்திச்சிட்டோம் என்ன.
ஆ நல்ல காலம் சந்திச்சு. நான் இன்றைக்கு எதிர்பார்க்கல. நான் இப்போ இடைக்காடுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
இடைக்காடர்னு சொல்லி கொண்டு அண்ணா வீடியோ எடுத்திருப்பார்.
ஆ
அவர் என்ன கூப்பிட்டு இருந்தவர், அவரோட போய் கொஞ்சம் நேரம் அவரும் இருக்கா நானும் இருக்கா அறுத்து போட்டு அப்படியே வந்தோம்.
ம்
வெள்ளனூர் வீடியோ எடுத்து நாங்கள் கடற்கரைக்கு என்ன வந்தோம். சரி இன்றைக்கு எப்படியும் இங்கே போயிட்டு போகிறோம் தான். அங்கே பிள்ளைகள் கொஞ்சம் கேக் சொல்லிவிட்டவே, கேக்கு கேக்கு.
கேக்கோ ஆ இந்த திசை ஆ இப்போ வீடு என்ன மாதிரி போகுது கட்டம்?
அப்போ அதில் கேக்கையும் பண்ணிக்கொண்டு வேறு என்ன எது அது எனக்கு தொடங்கினா ஒரே அடியாக தான் கொஞ்சம் காலம் போகட்டும்.
வீட்டுண்ட கட்டம் வீடு. ஆ ஆ
சின்னண்ணா இது
கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குது.
சரி, இது உள்ள ஷர்ட் தானே.
ஓகே.
வேறு என்ன மாதிரி இருக்கண்டு ஒரு படம் கொண்டு எடுத்து காட்ட மாட்டேங்க. பெகி பெகின்னு சொல்கிறீங்களே, பெகிண்டா என்ன?
ஆ இப்போ இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் ஜீன்ஸை வாங்கி போட்டு இப்படியே ஃபுல்லாக தச்சு போட்டு சொப்பின் பேக் போட்டு தான் போடுவாங்க.
ஆ
சரி, இழுத்து போட முடியாது நிலையில போடுவாங்க.
ஆ ஆ
நானும் ஒருக்கா போட்டு அதுக்கப்புறம் அப்படி தைக்கிறதே இல்லை.
தைக்கிறதே இல்லை.
இப்போ இங்கே வேறுங்க
ஆ லூஸாக இருக்கும்.
நார்மலாக இருக்கும், அகண்டி இருக்கும் கீழே.
லூஸாக இருக்கிறது பெக்கின்ற.
ஓ, இது இப்போ ஆக உங்களோட காலத்தில்
அப்போ அவன் ஒரு பெக்கன்னு சொல்லுவினே, லூஸ் கா லூஸாக லூஸாக்களை பார்த்து பெக்காக இருக்கிறான்னு சொல்லுவினே.
எது? ஆ இல்லை இல்லை இல்லை, முந்தி அந்த காலத்தில் இது கொடுங்கி இப்படி விரிக்கும்.
அப்படி அப்படி இல்லை,
இதெல்லாம் நீ ஒரே நீளத்துக்கு இருக்கும்.
விரியுமா? ஓகே ஓகே, அதுதான் நல்லபடியாக.
இடுப்பின நீளத்துக்கு இப்படி இருக்கும்.
பெக்கி என்றால் அர்த்தம் எனக்கு தெரியலை தான் கேட்டால் உங்களுக்கும் தெரியும். எனி பெக்கி.
இது இப்போ நான் போட்டிருக்க பெகி, இந்த டிஷர்ட்டும் பெகி. இப்போ இந்த ஷோல்டர் ட்ரொப் அப்படி கீழே இறங்கி இருக்கும்.
ஆ
ஷோல்டர் விட்டு இங்கே இந்த கோ இது இருக்குது தானே, இது கீழே இறங்கி இருக்கும்.
ஆ ரைட் ரைட். ஆ அப்படி ஓகே.
இப்போ ஃபுல்லாக இறுக்கி எல்லாம் போட மாட்டாங்க. இப்போ இந்த கையாறு வாசியை மறைச்சு போட்டு.
ஆ சரி, எங்கேயோ வெளிநாட்டுக்கு போனேன்னு சொன்னேன், உண்மையா?
நானா நான் போயில நான் இங்கே தான் நிற்கிறேன்.
ஓ இல்லைண்ணே, யார் ஒருத்தர் சொன்னார் இங்கே வெளியால் பாகிஸ்தானுக்கு போட்டாருன்னு ஒன்று சரி, அப்படி இல்லைண்ணே.
ஆ பொடியங்களை யாரும் சொன்ன உங்களை இங்கே இருந்து? ஆ
அப்போ சரி, நானும் கனகாலம் இதை பார்க்க இல்லை, நம்பிட்டேன்.
ஆ
ஆ சரி ஓகே. அப்போ சரி, இவருக்கு ஒரு பெகி செட் என்ன.
ஆ பேகி
இப்படியான இதில் நீங்கள் எந்த இடமும் பார்க்க மாட்டீர்கள். இது என்ன ஒரு கவர்ந்த இடம்னு சொல்லணும். இந்த இஷ்ட வடிப்பானாக்கலாண்டால் என்னை விட கொஞ்சம்
பண்ணில் ஒரு ஆஷ் கலர்.
ஆஷ் கலரு.
ஆஸ் கலர் எப்பயுமே வடிவு தான்.
ஆ சரி, ஒன்று இது ஒன்று, அந்த வெள்ளி ஒன்று, ரெண்டு, அந்த தம்பி இந்த தம்பி இந்த தம்பி,
இது வந்து வேறு
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் அடிச்சு பார்க்க போட்டு பார்க்க போகிறோம். நாங்கள் யாழ்ப்பாணம்.
அதான் எனக்குள்ள பிரச்சனை. சரி, இதையும் தாங்க, இது வைங்க. மூன்று, அந்த தம்பி இந்த தம்பி ரெண்டு.
இங்கே இதுலேயும் கோடு கோடுலாம் இருக்குது. இந்த நல்ல கலர் கலர் இந்த இந்த மாதிரி
என்ன
நல்ல டிசைன் இது.
உடுப்புகளை பார்க்க சரியான ஆசையாக இருக்கு என்ன.
அவ்வளோத்து வடிவாக இருக்குது,
ஆ நல்ல வடிவாக டிசைனு ஸ்டைலாக இருக்குது.
ஸ்டைலாக இருக்குது. எல்லா மாடலும் போட்டுனாங்க.
இப்போ நான்
நார்மல்களும் இப்போ முடிஞ்சுது. இனி எடுத்துட போவோம் திருப்பி இருக்கா.
ஆ இப்போ நானெல்லாம் அந்த உடுப்பு போட்டால் அந்த மாதிரி கலக்குவேன் என்ன. ஆனால் நீங்கள் வாடகை கொடுக்குறீங்களோ?
உடுப்பு
வாடகைக்கு?
உடுப்பு வாடகை கொடுத்தாங்க. அலுமார் உடுப்புண்டா வாடகை கொடுக்கலாம். உடுப்பு
ஆ இல்லை, வாடகை கொடுக்குறீங்களா? மீண்டும் கொண்டு போய் தான் போடணுமா? சரி, என்ன செய்கிறது என்ன?
வாடகைக்கு உள்ள விலைக்கு தரோம் நாங்கள், விற்கிற விலைக்கு தான்.
சரி ஓகே.
அப்படின்னா சரி தானே, என்ன விற்கிற விலைக்கு கொடுத்தா.
ஆ விற்கிற விலைக்கு வாடகைக்கு என்ன? சரி ஓகே, நாங்கள் இவ்வளோத்தையும் எடுத்து கொண்டு போவோம். நீ உண்டை செலக்ட் பண்ணிக்கிட்டியா? எங்கே அது?
ஜீன்ஸ் ஏதாவது பார்க்குறீங்களா? ஜீன்ஸில் நல்ல ஜீன்ஸ்கள் இருக்குது பாக்கெட்டில்.
அதை எடுத்தாரு கொண்டு வந்து விரிச்சு காட்டு தம்பி, நான் படம் படிக்க. எங்கே எடுத்த ஜீன்ஸ் நீ? இது என்ன விலை?
இது ஆயிரம் ரூபா மட்டும்தான்.
ஆயிரம் கை பண்ணி பார்க்குறாக்கா.
ம்
அப்போ இதில் இந்த கலரில் இதுகளெல்லாம் ஆயிரம் ரூபாயோ?
ஓ, இந்த இதுக்கு இஞ்சால இருக்கிறதெல்லாம் ஆயிரம். இதில் இருந்து இது மட்டும் இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
ஆஹா, ரெண்டாயிரமா?
இஞ்சால இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரம். ஏன்னா அதில் பிரிண்ட் அடிச்சிருக்கு ஒரு இதால்.
ஆஹா,
இது பெருசு.
ஆயிரத்தி அஞ்சூறு, இது ரெண்டாயிரமே.
ஓ, இது ரெண்டாயிரம் பைக் பிரிண்ட் அடிச்சு.
ஆ சரி, அப்போ இந்த இந்த டிஷர்ட்டுகள், இந்த ஷர்ட்டுகள்
இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ
சும்மா நாள் எல்லாம் முப்பது எங்களோட கடையிலே இந்த நாள் முப்பது ஓ, அதில் பத்து வீதம் கழிச்சா அப்படி ஒரு ரெண்டா ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ஆஃபர் இருக்குது. ஆயிரத்தி அறநூறுரூவா வரும் என்ன?
ஓ, நாளைக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா வரும்.
ஆ, சில நேரங்கள் குறையும் என்ன?
ஓ ம்
இப்போ அவைகள் வந்து எடுக்கிற நேரத்தை பொறுத்து அது என்ன?
ஓ, அதுதான்.
ஓகே, அப்படியே இங்கே பாருங்க. இதில் எல்லாம் இது என்ன நிறைய பாக்கெட்டுகளோட காய்ச்சட்டைகள்.
இது ஜீன்ஸ்.
ஜீன்ஸா இது?
ஓ, denim jeans.
Denim jeans. இதுகள் என்ன விலை தெரியுமா?
இது நாலாயிரத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா, நாலாயிரத்தி முந்நூறு போடலாம்.
ஆ, அப்படி அந்த விலை கூட்டினத்துலையும் இருக்குது, குறைஞ்சதுலையும் இருக்குது.
இது வந்து ஓ இது வந்து இது பத்து பாக்கெட் தான்.
இப்படி ஜீன்ஸில் பத்து பாக்கெட் ஆயிரம்.
நீங்கள் அந்த சைட் பேக்கு கொண்டு வந்து தேவையே இல்லை.
Okay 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 okay.
மூன்று மூன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து வந்து
மூன்று ஆ பத்து பாக்கெட் என்ன? பாருங்க, பத்து பாக்கெட் காய்ச்சட்டையா?
ஜீன்ஸ்.
ஆ, அப்போ இன்னும் அடிக்கடி வந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இதெல்லாம் காய்ச்சட்டிகள், சின்ன காய்ச்சட்டிகள் என்ன?
டெனிம் காத்துட்டு தான் இது.
டெனிம் காய்ச்சட்டிகள் என்ன?
ம்
ஓகே, கொஞ்சம் கலரெல்லாம் கூட சிவப்பு கலர்லையும் இருக்கா? வெள்ளை கலர்.
ஓ, இது வந்து இந்த இந்த இதுண்ட இதே மாதிரி டிஷர்ட்டு.
இது இதுகள் என்ன விலை?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, இது
இது ரெண்டாயிரம்.
இது ரெண்டாயிரம்.
ஓ, பெரிய சைஸ் இருக்குது.
ஆ, இது சம்மருக்கு நல்லா இருக்கும் என்ன?
ஓ, இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி.
தொ தொழுக்கெல்லாம் போட்டு கொண்டு இருக்கலாம். நல்ல கலரெல்லாம் இருக்குது. இது டீ அங்கே போய் பார்ப்போம். அது டிஷர்ட்டுகள்
ம் இங்கே இதில் இருக்கிற டிஷர்ட்டு ஆயிரம்.
ஆயிரம்.
ஓ, ரெண்டு எடுத்து ஆயிரத்தி எண்ணூறு போடலாம்.
அப்படி மலிவாக போடுறீங்களா?
ஓ
எப்படி எனக்கு தெரியாம போச்சு. எனக்கு ரெண்டு சீமாட்டிகள் canada வில் இருந்து வந்தவே, வழியில் கண்டு யாழ்ப்பாணத்தில் ரெண்டு டிஷர்ட்டும் ஒரு வைரத்தோடும் பண்ணி தந்தவை. சரி, எங்கே ஊற்றி இருக்கிறேன்.
ஆ
இது வைரத்தோடு அவைகள் வேண்டி தந்த தோடு தான் canada வில் இருந்து வந்தவையா. அப்போ எனக்கு ரெண்டு டிஷர்ட் பண்ணி தந்தவை அங்கே அதில் தான் வாங்கி வந்தவை. அது பேவிலே, ஆனால் மட்டும் இல்லையா?
ஆ
இருங்க வாரன். ஆ,
கேர்ள்ஸுண்ட இருந்தது கொஞ்சம் தான் முடிஞ்சு, கொஞ்சம் தான்.
இதெல்லாம் படிக்கலையோ கேர்ள்ஸ் இல்லையா?
கேர்ள்ஸுண்ட பெட்டியால் பெட்டியால்.
ஆ, அதான் சின்ன கிடக்கேனே, ஒரு கொஞ்சம் தான் கிடக்கேனே.
ஓ, இதில் இருந்த எனக்கு முடிஞ்சு.
பாருங்க, கேர்ள்ஸ் india. கேர்ள்ஸ் india எவ்வளவு
கேர்ள்ஸுண்ட இது மூ
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படி வருது.
அப்படி வருது என்ன? சரி, ஓகே.
என்னன்னு சொன்னால் கேர்ள்ஸ்ன்ட்டு சும்மா போட்டு பார்த்து நாங்கள் சில நேரம் அங்கால மற்ற கடைக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
ஆ,
இங்கே எங்களுக்கு இடவசதி இல்லை.
இங்கே ஆனால் போடுங்கோ.
ம் ஓ
நான் அடுத்த வாரம் அடுத்த வாரம் வரைக்கும் என் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன்னு சொன்னால் நான் கட்டாயம் பண்ணி கொடுப்பேன் இதை. சரியோ?
ஆ இப்போ வைஃப் வீடியோ பார்த்துட்டு அங்கே
நான் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், என் வைஃபை தான் சொன்னான்.
ஆ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்க.
என்ன நீங்கள் வந்து தப்பாக அந்த எஸ்ஸை ஒட்டி இருங்க, இன்னும் வர எஸ்ஸை.
ஆ சரி, Okay okay okay.
ஆ,
ஆ இல்லை, இந்தியாவில் இடம் பத்தாது கேர்ள்ஸுக்கு.
இதுவும் அவங்களுக்கு தானே என்ன? இதுவும் அவங்களுக்கு தான்.
இது போ பாய்ஸ் இது
இது பாய்ஸ் இல்லையா?
ஓ, இது ஆம் காட் மேன்.
ஆம் கட் வேணும்.
இது என்ன விலை?
ஆ
இது
இது ஆயிரம் ரூபாய். இது முந்தைய காலத்தில் நல்ல மலிவாக வாங்கினாங்க.
ஆ
இப்போ எல்லாம் அவங்களுக்கு கேட்க தலையை சுத்தும் என்ன.
ஜாக்சன் will ஆயிரம் ரூபாய் இந்த நேரத்தில் அது மலிவான விலை தான். அது
இது கேர்ள்ஸுக்கானது கனகாலமாக அப்படியே கிடக்குது.
கிடக்குதா?
கலர் கொஞ்சம் பஞ்ச வர்ண வானவில் கலர் தானே.
நல்ல கலர்லாம் இருக்குது. வந்து வேணுங்க, நல்ல மலிவாக போட்டு தருவேன்.
நல்ல கலர் பார்த்தா உங்களை ஃபுல்லாக பாப்பினோம்.
என்னடா கனகாலம் விற்க இல்லையா?
ஆ
நான் வடிகாலம் மலிவாக போட்டு தருவேன் என்ன?
மலிவா போட்டு தரலாம் வாங்க.
ஆஹா. ஏ நீங்கள் எங்கள்ட இதை வேண்டிய எங்க கொண்டு போய் ஃப்ரெண்டுக்கும் கொண்டு வேண்டி கொடுக்கலாம் தானே.
ஆ
இது என்னடால் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டாக கொஞ்சம் ஸ்டைலாக போட விரும்புகிற ஆண்களை தானே நீங்கள் காதலிப்பீர்கள்.
ம்
ஆனபடியால் நீங்கள் வாருங்க, வந்து அதுகளை உங்களுக்கும் எடுத்துக்கொண்டு அவைகளுக்கும் எடுத்துக்கொண்டு போங்க. மற்றது என்ன இதுகள்?
இப்போ உங்களுக்கு கேஷுவல் உடுப்பும் கொஞ்சம் கொண்டு வந்தாங்க, எனக்கு கொண்டு வந்தாங்க, எல்லாம் முடிஞ்சு கேஷுவல்.
ஆ அப்படியே எத்தனை நாளைக்கு இருக்கா உங்கள்கிட்ட புதுசு புதுசாக உடுப்புகள் வரும்?
அப்போ புதுசு இப்பயும் வந்து இறங்கினா. இப்போ நீங்கள் வர முதல்ல இதில் கொஞ்சம் பாத்திரம் இறக்கி வச்சிருந்தோம் இல்லை, எல்லாம் கட்டி வச்சுட்டு வந்தாங்க.
ஆ அப்படியே.
ம் அது அங்கே அங்கே அந்த கடைக்கு மற்ற கடைக்கு இப்போ எடுத்து வைக்கிறோம் நாங்கள் சாமான்.
ஆ ரைட். மற்ற கடை வேண்டாம் திருக்கணாமலைக்கு.
திருகோணமலை
திருக்கோணாமலை, ஐயோ திருகோணமலை இது நல்லா இருக்கு, நான் விருப்பம் இருக்குது.
திருகோணமலை. ஆ இதெல்லாம் நல்ல மெட்டீரியல் உண்டு.
நல்ல இது. இது என்ன விலை?
இதை என்ன விலை போகுது நண்பன்? ஆ
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். நல்ல மெட்டீரியல் உண்டு.
ஓ ஓகே, நல்லா இருக்கு என்ன?
ம் இந்த இந்த ஜீன்ஸ் எல்லாம் இப்போ இப்போ நாங்கள் பார்க்குறோம். இந்த ஜீன்ஸ் பொடியங்கள் நினச்சி கொண்டு இருக்கோம். இந்த ஜீன்ஸ் கேர்ள்ஸும் போடுவினா.
ஓ ஆ ரெண்டு பேரும் போ போடலாமா? மாறி போடலாம் என்ன?
ஓ கேர்ள்ஸும் ஓ கேர்ள்ஸும் போடலாம்.
ஓகே.
இந்த இதுக்கும் போடலாம். இப்போ வித்தியாசங்கள் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி.
இது என்ன விலை?
இது என்ன ப்ரைஸ் போகுது மதுசன்?
இது மூவாயிரம்.
ம் சரி, குறையும் போகலாம், கூடவும் போகலாம்.
மூவாயிரம் ரூபா வரும் என்ன? ஓகே
நாங்கள் ஒரு ம மட்டமான விலையை சொல்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே விளங்குது.
இந்த இந்த மாதிரி டிஷர்ட் தான் கேர்ள்ஸ். இந்த நாங்கள் எப்படி பேக்கி போடுறோமோ அதே மாதிரி இப்போ கேர்ள்ஸும் போடினோம்.
ஓகே ஓகே.
ம்
இது எல்லாம் எனக்கு வாங்க ஆசையாக தான் இருக்குது. நான் இதை இப்போ வீடியோவில் பார்த்துட்டு என் ஆளுக்கு காட்டுவேன்.
ஆ ஆ அப்படியா?
சிலருக்கு அவங்க வந்து எனக்கு வேண்டி தருவேன் என்ன?
நீங்கள் ஓமண்டா இப்போ நாங்கள் உங்களை வழி வழுக்கெடுத்து விடுறோம்.
ஆ
நாங்கள் உங்களுக்கு வேறு லெவலில் வழுக்கெடுத்து விடலாம்.
அப்படியே ஆ
கண்ணாடியும் போட்டு இப்போ நீங்கள் தலைமுறை வேறு லெவலில் தானே வளர்த்து வச்சுக்கிறீங்க.
அப்படியே ஆ விலை வலிக்கெடுத்து விட்டால் அதில் ஒன்றும் இல்லை.
ம் இங்கே அது இந்த அந்த தெரியுமா, அந்த இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போகிற டிசைன் அது.
அது என்ன?
ஓ ஐத் படத்தில் போட்டிருந்தார் அந்த துணி தான்.
ஆ இப்போ அஜித் போட்டது
அந்த துணி அதே மாடல் இல்லை.
அதே மாடல் இல்லை.
ஆ இது கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போகுது.
ஓகே. இது என்ன விலை போகுது?
இது ரெண்டாயிரத்தி அதில் பார்க்குறதோ
இது கொஞ்சம் ஸ்டைலாக தான். நான் கொஞ்சம் பிந்திக்கிட்டேன். எனக்கு வந்து அந்த
ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது.
அப்போ இல்லை எனக்கு கொஞ்சம் உடுப்புகள் வேண்டி தந்தவே.
ஆ அப்படியா?
நான் இங்கே வேணும்னு ஒன்று பிளான் பண்ணி கொண்டு இருந்தேன். அவைகளை கூட்டி கொண்டு வர வேண்டாம்.
ஆ
அவைகள் யாழ்ப்பாணத்தில் சந்திச்சு அதிலே வேண்டி தானே என் வாரத்தை கூட வந்து சும்மாண்டுட்டு அப்படியே தண்டு போட்டேன்.
ஆ இங்கே ப்ரீமியம் லுக்கில் எங்கள்கிட்ட உடுப்பு இருக்குது பாருங்க. சைனா கொஞ்சம் விலை கூட தான், நல்ல சாமானா. இங்கே பாருங்க, துணியை தொட்டு பார்க்கவே தெரியும்.
அப்படியேப்பா இது போட்டிருந்தாலே உடம்புக்கு ஒரு சொகுசாக இருக்கும் என்ன?
ஓ கொஞ்சம் சைனாண்ட கொஞ்சம் ப்ரீமியம்னு சொல்லுவாங்க. அந்த ஏதாவது நீங்கள் பார்ட்டிக்கு போனீங்கன்னு சொன்னால் இதை போட்டுக்கொண்டு போனால் நல்ல ஒரு லுக் கொண்டு தரும்.
அது என்ன விலை?
மூவாயிரம் மூவாயிரம்
கண் தெரியுதுல்ல? ஆ, மூவாயிரம் ரூபா. மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா பரவாயில்லை. என்ன இப்படியான உடுப்புகள் பைகள்
நீங்கள் அங்கே என்ன? ம் இந்த தெரிய பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் தமிழ் இந்த நல்ல என்ன சொல்கிற நல்ல ஃபிட்டான ஆளுக்கு போட அந்த மாதிரி இருக்கும்.
நல்ல இதாக இருக்கும். இது ஒன்று போட்டு பார்க்கலாமா? நான் தாங்க பார்ப்போம்.
ஓ, அதுக்கு என்ன இதில் என்ன சைஸ் உங்களோட?
டூ எக்ஸ்எல் பின்னிக்கலாம்.
டூ எக்ஸ்எல் இருக்கோ?
அது பின்னிக்கலாம்.
என்ன என்ன கலர் போட போகிறீங்க?
இந்த ஆஷ் கலர் தான் போடுவோம்.
ஆ, இது லாரிச்சு.
ரெண்டாயிரம் ரூபா.
ஆ, இதை விட கொஞ்சம் இது ஓகே.
சரி சரியாயிருச்சு. இது அந்த இறுக்கமாக இல்லாமல் தொடர்ச்சியாக இல்லாமல் ஒரு கணக்காயிரும் போட்டுருக்கீங்க.
ஆ
யா மற்ற வேறு என்ன மற்ற இது சரி இவ்வளவுமே பார்க்க பார்க்க பெரிய இதாக தான் இருக்குது.
ம்
நான் வந்தது ஒரு மாதத்துக்கு முதல் நியாயமான காசோடையில் வந்தான்.
ஆ ஆ
அப்போ வந்து பார்த்தோன்னா தமிழ் உறவு இல்லை.
ஆ
சரி அவே இருந்தால் காய்ச்சி போட்டு போகிறான், இனிமேல் வருவான்.
அப்போ அலசி அண்ணன் எல்லாம் சந்திச்சா நீங்கள் என்ன?
அலேசன் தான் சந்தித்தேன் நான். மற்ற கணவரை சந்திக்க முடியலை.
ம்
அவர் கூழ் காய்ச்சிக்க வந்தவர்.
ம்
அப்போ வேறு என்ன, நாங்கள் இதை முடிச்சு கொண்டு போவோம். இந்த இவ்வளோத்தையும் பண்ணி கொண்டு போவோம். எடுத்த சாமானாலே நியாயமான சாமான் வேண்டி இருக்குன்னு தானே.
ஓ, கணக்கு வாங்கியிருக்கேன், இங்கே இருக்குது எல்லாமே.
ஓ இதெல்லாம் வேண்டி இருக்கிறோம். நான் எதிர்பார்க்கல இவ்வளோ வேண்டும்னு சொல்லி ஒரு ரெண்டு கொண்டு வேண்டும்னு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
ரொம்ப சந்தோஷம் சந்திச்சது. நீங்கள் அடுத்த முறை வரைக்கும் பார்ப்போம். அடுத்த முறை வரைக்கும் நீங்கள்
அடுத்த முறை உங்களுக்கு நீங்கள் என்ன உடுப்பு வேணுமென்று முதலே எங்களுக்கு ஃபோனில் சொல்லி வைங்கோ, ஒரு லெவல் எடுத்து வச்சுக்கோ.
முதலே நான் சரி சரி
இதே இவ்வளோ உடுப்பும் இப்போ சுமார் கதைக்கு கேட்குறேன், அங்கே ஃப்ரான்ஸில் வாங்கினா என்ன விலை வரும்?
அது ஒரு நல்ல கேள்வி. என்ன பாருங்க, நான் இப்போ சொல்கிறேன்னா இந்த உடுப்பு கொஞ்சம் இதான் நீ அடுத்தது நைக்கு.
நீங்கள் அந்த ஹீரோ கணக்கில் சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஓ இது ஆ குறைஞ்ச முப்பது ரூபா வரும்.
முப்பது ஹீரோ. முப்பது ஹீரோ வேண்டா
முப்பது ரூபா என்றால் பத்தாயிரம் ரூபா வரும்.
ஒம்பது ஒம்பதாயிரம் ரூபாய்.
இது எவ்வளோ ஆச்சு கொடுத்த நீங்கள்?
பத்தாயிரம் ரூபாய். எவ்வளோடா? ரெண்டாயிரத்தி.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. பாருங்க, இது என்னடா இது இது கொஞ்சம் வேறு மாதிரியான இது.
இது அசிட் வாஸ் இல்லை, இதுக்கு ஒரு பேர் உண்டு. அசிட் வாஸும் எங்கள்கிட்ட இருக்குது. எங்கடா அசிட் வாஸ் எல்லாம்? இது வேற ஒரு வாஸ் உண்டு, அது பேர் வேறு இல்லை எங்களுக்கு. இது
இதுகள் இப்படியான இதுகள் கொஞ்சம் தேடி இருக்கிறதே கஷ்டம் அங்கே.
அங்கேயா என்ன ப்ரைஸ் வரும்?
ஓ தேடி இருக்கிற கஷ்டம்.
இது
அப்படி எடுத்தால் இருபது யூரோ.
இருபது ஹீரோ. இது ஆயிரம் ரூபாங்கிற விலையில்.
ஆ இரு அசிட் வாசன்னு சொல்கிறது.
இது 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 அசிட் வாஸ்ன்னு சொல்கிறது. Acid wash.
ஆ ஹா ஹா இது அந்த அசிட்டால் இதாண்ட மாதிரி இருக்குமே என்ன?
ம் அதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இந்த பேர் சொல்கிறவங்க, மறந்துட்டேன் நான்.
ஓஹோ குறைஞ்சது பதினஞ்சு ரூபா குறைஞ்சி எடுக்க இல்லாதாங்க.
எடுக்கல என்ன? ம் ம்
ஆ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. இது என்ன விலை?
இது என்ன விலை நண்பன் மது சார்? ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி. நான் சொன்ன குறைஞ்சது. குறைஞ்சதுன்னா இது அல்ல வேறு.
ஆ
அதாவது வந்து குறைஞ்ச டிஷர்ட்டின் இது வந்து பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா. சில நேரங்களில் மார்க்கெட்டுகளை போட்டு விற்பாங்க.
ஆ
எப்படி என்று சொன்னால் அஞ்சு யூரோ ஆறு யூரோ பத்து யூரோன்னு.
ஆ
ஆனால் குவாலிட்டி வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாள் போட இதாயிடும்.
ஆ
ஆனால் நான் அநேகமாக மார்க்கெட்லாம் போய் பண்ணுறது.
இப்போ நாங்கள் அடுத்த முறை இந்த ஃபொரன்லேயே நீங்கள் வாங்குவீங்க அந்த உடுப்பு, ஃபொரின் உடுப்புல இருக்குது தானே, அதெல்லாம் கொண்டு வர போகிறோம் இப்போ அடுத்த முறை.
ஆ ஆ கொண்டு வர போகிறீங்களா?
ஓ, கொஞ்சம் போய் கொண்டு கொஞ்சம் லேட் ஆகும்.
Okay okay. ஆனால் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல போன சொல்கிறது என்னென்னு சொன்னால், நான் அநேகமாக மார்க்கெட்டில் நாலு அஞ்சு இருபது தான் உடுப்பு வேண்டுவேன்.
ம். அப்படியா?
ஏன்னு சொன்னால், நான் ஒரு விருந்துக்கு போனால், சாப்பாட்டுக்கு போனால், இல்லாட்டி மத்தியானம் சாப்பிடுகையும் கொட்டி போடுவேன், பழுதாபனம் நான் அவர்கிட்ட ஏச்சு பண்ணுறது அதில் பார்க்க அஞ்சு ரூபாய்க்கு ஏச்சு வேணா பரவாயில்லைன்னு கண்டுட்டு விலை அந்த உடுப்புகளை தவிர்த்து கொள்வது.
கொட்டி போடுவீங்க உடுப்பில். ஆ ஆ ஆ. ம்.
ஆனால் இதுகளும் அங்கே இங்கே வந்து மலிவாக இருந்தாலும், அங்கத்தை காசுக்கு இங்கே சரியான மலிவாக இருந்தாலும் தரமான உடுப்புகள் என்ன
பாருங்க, உங்களுக்கு பார்க்க துணியை பார்க்க விளங்குது தானே.
ஓ துணி பார்க்க தெரியுது தரமான உடுப்புகள்.
ம்.
இது எல்லாம் அங்கே கிட்டத்தட்ட இருபது ஆ இருபது யூரோ இருபது யூரோ இருபத்தி ரெண்டு யூரோ வேணும்.
இந்த இந்த டிஷர்ட்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற டிஷர்ட் நாங்கள் பெருசாக இல்லை, நார்மலாக கடையிலே ஆயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறோம் இந்த டிஷர்ட்.
ஆ கொடுக்குறதா?
ஆயிரத்தி அஞ்சூறுலேருந்து ரெண்டாயிரம் போகும்.
ஓகே. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ம்.
வெளிநாட்டிலேருந்து வர நீங்கள் அங்கே உடுப்ப வேண்டாம், இங்கே வந்து வேண்டிக்கணும் போட்டுவோம். உங்கள்கிட்ட பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு யாருக்கும் கொஞ்சம் வயசு போனாக்கள் என்ன மாதிரி வரான்னு சொன்னால் உடுப்பு வாங்குறதா இருந்தால் திருப்பி கொண்டு போய் ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைச்சால் இங்கே வந்து வாங்கி கொண்டு போய் பாருங்க. அவைகள் நல்லா சந்தோஷப்படுவேன். ஏனண்டே நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. நீங்களும் மலிவாக வேண்டுறீங்களோ.
மற்றது அங்கே இருக்கிற பிள்ளைகள் இந்த பிராண்டட் ஆசைப்படுவினம்.
ஓ
உண்மையான முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கேருந்து தான் கூடுதலான பிராண்டுகள் அங்கே வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுது.
அங்கே போகுது, அங்கே போகுது.
ஓ.
மேட் இன் srilanka ஆண்டு வரும்.
மற்ற அதில் இப்போ கூட சில சில போலோ நைக்கெல்லாம் இங்கே அடிக்கிறான். ஒரிஜினல் இங்கே அடித்தா அங்கே போகுது.
இங்கே அடிக்கும் ஒரிஜினல் இங்கே அடிச்சு தான் அங்கே போகுது. ஏனென்றால் இங்கே அடித்து தான் அவைகள் பெருந்தொகையான லாபத்தை சம்பாதிக்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் இங்கேயே வேண்டி கொண்டு போய் போடலாம். வேறு என்ன, ரொம்ப சந்தோஷம் தமிழ் ப்ரோ.
சந்தோஷம்,
நாங்கள் விட வர போகிறோம், இதில் வேண்டிக்கொண்டு போவோம். இனி அடுத்த முறை வரைக்கும் சந்திப்போம்.
சந்திப்போம், சந்தோஷம்.
நிறைய உடுப்புகள் வாங்குறேன். சில நேரம் ரிங்கோலையும் வந்து வாங்கலாம்.
வாங்க, கண்டிப்பாக
சரிதானே? ரொம்ப நன்றியா. அப்போ போய் தானே இந்த காணொலிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய காணொலியை இல்லை, இந்த கடையையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கடையை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு லாபம்.
சந்தோஷம்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன உங்களுக்கு
இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சங்கானையில் இருக்கு. என்ன?
யாழ்ப்பாணம் சங்கானையில் இருக்குது.